பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 41, இறை வார்த்தை 10. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே இந்த புதிய வருடத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் நற்கருணை நாதர் கூட வந்து ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் கடந்த வருடத்திலே நமக்கு எவ்வளவோ ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். சில நேரங்களில் நமது ஜெபம் கேட்கப்படாமல் இருந்திருக்கலாம். எனவே இந்த வருடம் ஆரம்பத்தில் இருந்து, இந்த முதல் நாளிலே இருந்து நம்முடைய ஆண்டவரிடம் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நல்ல ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு அவரிடம் கடந்து வந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவரை போல் நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும். அதைத்தான் அவர் விரும்புகின்றார். ஏனென்றால் அநேக மக்கள் இந்த புதிய வருடத்தை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அவர்களால் பார்க்க முடியவில்லை. அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் இளைப்பாறிக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த புதிய வருடத்திற்காகவும் இந்த புதிய வாழ்க்கைக்காகவும் இந்த புதிய ஆசீர்வாதத்திற்காகவும் அவருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி செலுத்துவோம். நன்றி உள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வருவோம். உங்களை நோய் நொடியில் விழாதபடி எப்பொழுதும் அவருடைய தூதர்கள் உங்களை சூழ்ந்திருந்து பாதுகாக்கும்படியாக உதவி செய்வார். இந்த நாளிலே, இந்த வருடத்தின் முதல் நாளிலே ஆண்டவராகிய கடவுள் அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கின்றார். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருப்பேன் என்று சொல்லுகின்றார். முதலில் பாருங்கள், பல வகையான ஒரு பயத்தோடும் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அல்லது அப்படிப்பட்ட பாதையில் கடந்து வந்திருக்கலாம்.
அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்ததை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவேதான் மீண்டும் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகின்றார். அப்படியே சொன்ன ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார், உங்களுக்கு வலிமை அளிப்பேன் என்று. பாருங்கள், இந்த உலகத்தில் நமக்கு வலிமை தேவை. அது உடல் பூர்வமாய் இருக்கலாம், உள்ளபூர்வமாய் இருக்கலாம், நம்முடைய ஆத்துமாவை சார்ந்ததாய் இருக்கலாம். நமக்குள் வலிமை இருந்தால் மட்டுமே ஆண்டவரை நோக்கி நாம் கடந்து செல்ல முடியும். ஆண்டவருடைய பாதையில் நம்மால் எப்பொழுதும் நடக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் இந்த நாளில் அழைத்திருக்கின்றார், என் மகனே, நான் தரக்கூடிய வலிமை இந்த உலகம் தரக்கூடிய ஒரு வலிமையை போன்றது அல்ல. நிரந்தரமான ஒரு வலிமையை தருவேன். சோர்வுற்று போய் இருக்கிறியோ, நான் இந்த நாளில் உம்மை தேடி வந்து உன்னை பலப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். எனவே நமக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தை ஆண்டவர் எடுத்து மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய வலிமை நமக்குள் பலப்படும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்பொழுதுமே அவருடைய பிள்ளைகளோடு இருப்பார். யாரெல்லாம் உண்மை பேசிக்கொண்டு நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்கிறார்களோ அவர்களை அவர் எந்த நாளிலும் கைவிட மாட்டார். அதே ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், நான் உன்னை நீதியின் வலக்கரத்தினால் தாங்குவேன் என்று. சில நேரங்களிலே உங்கள் சார்பாக நின்று செயலாற்றுவார் ஆண்டவர். ஏன் தெரியுமா? நீங்கள் நேர்மைக்காக போராடக்கூடிய வேளையிலே ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று நீங்கள் எண்ணலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய எண்ணங்களிலே நீங்கள் தான் ஒரு கேள்விக்குறியை வைக்கிறீர்கள். ஆனால் எங்கெல்லாம் நேர்மையோடு பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு வலிமை தரக்கூடிய தெய்வமாய்தான் நம் நற்கருணை நாதர் இருக்கின்றார். எனவே தான் நம்முடைய தாய் திருச்சபையில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே திருப்பலி நடக்கின்றது. அந்த கல்வாரி பலியிலே நாம் பங்கு கொண்டு அந்த நற்கருணை நாதரை உட்கொண்டு நம்முடைய உள்ளத்திலே அவரை சுமக்கக்கூடிய வேளையிலே அவர் நம்மை உறுதிப்படுத்துகின்றார், வலிமைப்படுத்துகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பயத்தின் ஆவியையும் எடுத்து மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் செபிக்க வேண்டும். ஒருவேளை கடந்த ஆண்டிலே நீங்கள் சிறுமையுற்று போய் இருக்கலாம். உங்களை பார்த்து மக்கள் ஏளனமாய் பேசியிருக்கலாம். நீங்கள் அவர்கள் நடுவிலே வெக்கி தலை குனிந்து அலைந்து இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், திருப்பாடல்கள் 70வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையிலே, நான் சிறுமையுற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை என்று சங்கீத ஆசிரியர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் அவருடைய வாழ்க்கையிலும் சிறுமை இருந்தது, அவருடைய வாழ்க்கையிலும் அந்த ஏழ்மை இருந்தது. அந்த நேரத்திலே ஆண்டவர்தான் எனக்கு துணை என்று ஆண்டவருடைய வலிமையை அவர் உறுதியாக பற்றி கொண்டார். அதே போல் நீங்கள் ஏழையாய் இருக்கலாம், சிறுமையுற்று போய் இருக்கலாம், இந்த நாளில் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டீர்கள் என்றால் ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். ஆண்டவருடைய வலிமை உங்கள் நடுவிலே கடந்து வரும். அதே போல் நீங்கள் நினைக்கலாம், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், எந்த சூழ்நிலையிலும் எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நெருக்கப்படுகிறேன் என்று நீங்கள் சில நேரங்களில் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், திருப்பாடல்கள் 68வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாரின் காப்பாளராகவும் இருப்பவர் தூயகத்தில் உறையும் கடவுள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கிறவருடைய கரங்களை பிடித்தவர் நடத்துகின்றார். ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று நீங்கள் நினைக்கக்கூடிய வேளையிலே, என் மகனே மகளே, நான் உனக்கு இருக்கின்றேன், நான் உனக்கு வலிமையை தருவேன், நான் உன்னை திடப்படுத்துவேன், உன்னை புழுதியிலிருந்து நான் தூக்கி எடுப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 66வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவருடைய சொல்லுக்கு, ஆண்டவர் இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்கு மட்டுமே நாம் அஞ்ச வேண்டும். என் ஆண்டவர் என்னுடைய ஆசீர்வாதங்களை தரக்கூடிய என் தெய்வம் என்னோடு இருக்கின்றார். எனவே அவருடைய வார்த்தைகளை மட்டும் கேட்டு அவர் மீது பய உணர்வோடு என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது தவறிவிடக் கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் உங்களுக்கு வலிமையை தருவார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு நான் வலிமை அளிப்பேன் என்று சொன்ன நமது நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து இந்த வருடத்தின் ஆசீர்வாதங்களுக்காக சிறிது நேரம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுக்கு ஒரு புதிய ஆண்டை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த புதிய ஆண்டின் முதல் நாளிலே உமது பிள்ளைகள் ஆகிய நாங்கள் முழு உள்ளத்தோடும் பரிசுத்தத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தினால் தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்து வலிமை அளிக்க கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, சில நேரங்களில் நாங்கள் சிறுமையுற்று போயிருக்கின்றோம், ஏழை எளியவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், இந்த நாளில் திக்கற்ற பிள்ளைகளாய் இருக்கின்றோம். எங்களோடு கடந்து வந்து எங்களுடைய ஏழ்மை நிலையை மாற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை போல் வாழ்ந்து இந்த உலகத்திலே நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீரே எங்களுக்கு கடவுளாய் இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இந்த முதல் நாளில் இருந்தே எனக்கு வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை கருணை கண் பார்த்து அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்களுக்கு வலிமை அளித்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பீராக. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு விரைந்து வந்து எங்களுக்கு வலிமை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த வருடத்தின் மாதத்தின் முதல் நாளில் முதல் நாம் ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய இறை வார்த்தைகளை கேட்டு நடக்கக்கூடியவர்களாய் இருப்போம். அவருடைய வலிமை எப்பொழுதும் நம்மோடு தங்கும். இப்போ இந்த நாளிலே, இந்த வருடத்திலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.